Hi, hello, வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம். This is k2paar YouTube Channel.
Kannan வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திங்க. கண்ணன் வருவார் எல்லார் வீட்டுக்கும். எல்லாரும் வெண்ணெய், சீடை, பலகாரம் எல்லாரும் வச்சு கண்ணனை வீட்டுக்கு அழைப்போம். அந்த கண்ணனோட கதையை கொஞ்சம் இப்போ கேட்போம். கிருஷ்ண ஜெயந்தி. கம்சன் ஒரு ராஜா இருக்காரு. ஒரு முரட்டு ராஜான்னு வச்சுக்கோமே. அந்த ராஜா இருக்காரு. அவரோட தங்கச்சி தேவகிக்கு வசுதேவரை கல்யாணம் பண்ணுறாங்க. தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரையும் தன்னோட தேரில் உட்கார வச்சு கல்யாணம் முடிஞ்ச உடனே தடபுடலாக தேரில் கூட்டிகிட்டு போகிறாரு. ஊர் மக்களே பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, அப்பா தங்கச்சிங்க தங்கச்சி வீட்டுக்காரங்க என்ன மரியாதை செய்கிறாங்க இவங்க அப்படின்னு. தேரில் கூட்டிகிட்டு போகும்போது அவருக்கு ஒரு அசரீரி ஒலி ஒலிக்குது. அந்த அசரீரி என்ன சொல்லுதுன்னா, இவங்களுக்கு பிறக்கிற எட்டாவது குழந்தை தான் உனக்கு யமன், அந்த குழந்தை தான் உன்னை சாவடிக்கும் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுது. கம்சனுக்கு கடும் கோபம் ஆயிடுது. உயிர் போகிறது கூட பிரச்சனை இல்லை, தன்னோட மான மரியாதை யாரோ ஒரு சின்ன பையனால நம்ம சாக போகிறோமா அப்படின்றத அவனுக்கு ரொம்ப கோபத்தை அதிகமாக உண்டாகுது. உடனே என்ன பண்ணுறான், வாள் எடுக்கிறான். அவங்க தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்கார ரெண்டு பேரும் வெட்டலாம்னு சொல்லிட்டு துணிகிறான். அப்போ அவங்க தங்கச்சி வீட்டுக்காரர் சொல்றாரு, வசுதேவன், ஏம்பா எட்டாவது குழந்தை தானே, எங்களுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, அந்த எட்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு எவ்வளோ நாள் இருக்குது, எதுக்கு எங்களை நீ இப்போ வெட்ட போகிற அப்படின்றான். சரி, இவனும் அதனால் பார்த்துட்டு சரி வேணாம் இவங்களை விடுங்க, இவங்களை எடுத்து போய் ஜெயிலில் போடுங்கன்னு இவங்க ரெண்டு பேரும் வேணா ஜெயிலில் போடுறாங்க. கரெக்டாக இவங்களுக்கு முதல் குழந்தை பிறகுது. வந்து பார்க்குறான். ரெண்டு கையிலையும் அவங்க அந்த குழந்தையோட காலை பிடிச்சி ஒரே அடி, குழந்தை இறந்துடுது. அப்போ அவங்க என்னங்க இந்த மாதிரி முதல் குழந்தைய இந்த மாதிரி சாவடிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. ஒன்றும் கவலைப்படாது, நமக்கு எட்டாவது குழந்தை பிறந்ததுனால தான் இவனுக்கு அந்த குழந்தையால் தான் சாவுன்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த மாதிரி அரக்கன்லாம் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் இறக்க தான் போகிறாங்க, அது நம்மளோட குழந்தை ரூபமாக இருக்கட்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தைன்னு கரெக்டாக 7 குழந்தைய அவன் இதே மாதிரி சாவடிச்சிடறான். இப்போ எட்டாவது குழந்தை பிறக்க போகுது. வசுதேவனும் தேவகியும் அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே இருக்காங்க. இப்போ தான் குழந்தை பிறக்க போகுது, அழுக போகுது. இப்போ குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தோடனே நல்ல ஜுவாலையோட தங்க நிறமாக ஜொலிக்குது குழந்தை. இப்போ குழந்தை அவங்க அப்பா கிட்ட சொல்லுது, நீங்கள் என்னை எடுத்துருங்க, நேராக கோகுலத்துக்கு போங்க, நந்தகோபாரோட இல்லத்தில் வச்சிங்கன்னா நந்தகோபார் இல்லத்தில் ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய நேராக இங்கே கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது குழந்தையே பேசுதா, சரி ஓகே எப்படி இருந்தாலும் நமக்கு குழந்தை முக்கியம், குழந்தை என்ன சொல்லுது அப்படியே பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய ஒரு கூடையில் எடுத்து எடுக்கிறாங்க. தன்னால் அந்த சிறைச்சாலையோட கதவு திறக்குது. என் பக்கத்தில் இருக்கிற எல்லா அந்த சிறை காவலர்கள்லாம் மயங்கி வராங்க. குழந்தை எடுத்து வைக்கிறாரு, நேராக நடந்து போகிறாரு. யமுனை நதி இவங்களுக்கு தனியாக வழி விடுது. ஆதிசேஷன் அந்த அடிக்கிற மழையில் ஆதிசேஷன் கொடையாக இவங்களை பிடிக்கிறாரு. நேராக அங்கேருந்து போகிறாரு. அவர் சொன்ன மாதிரி கோகுலத்தில் அந்த நந்தகோபார் இல்லத்தில் ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை எடுத்து இவரோட கூடையில் வச்சுட்டு திரும்ப இதே இடத்துக்கு வந்து சேர்றாரு.
இப்போது குழந்தை பிறந்த விஷயம் கேட்டு நேராக நம்ம கம்சன் அந்த சிறைச்சாலைக்கு வராரு. இந்த குழந்தைய பார்க்குறாரு. அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கூட தெரியல. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த குழந்தை பெண் குழந்தை தான் அது. ஆனால் இந்த கம்சன் வந்த கோபத்தில் அந்த ஆணா பெண்ணுன்னு பார்க்கல, ரெண்டு காலையும் பிடிச்சி திரும்ப அதே மாதிரி தலையில் அடிக்க பார்க்குறான். இப்போ குழந்தை அப்படியே ஆகாய மார்க்கமாக மேலே பறந்துடுது. அங்கேருந்து அந்த ஆகாய மார்க்கமாக குழந்தை பேசுது, டேய் என்னை பார்த்தா எப்படிடா உனக்கு தெரியுது, உங்ககிட்ட வந்து இறக்குற மாதிரி தெரியுதா? நான் தான்டா துர்காதேவி, உன்னை நானே கொன்னுருப்பேன், இருந்தாலும் உன்னை கொல்லாமல் விட்றேன். என்ன காரணம் தெரியுமா? என் தலையை பிடிச்சிருந்தாலோ என் கையை பிடிச்சிருந்தாலோ நான் உன்னை கொன்று இருப்பேன். ஆனால் நீ என் காலை பிடிச்ச, என் காலையே சரணாகதின்னு அடையிறவங்களுக்கு நான் என்றைக்குமே சாவடிக்கிறதில்லை. அதனால் நீ போ, உன்னை யார் கொல்லணும்னு நினைக்கிறேனோ அவன் வந்து கொல்லுவான் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
காலம் மாறுது, காட்சி மாறுது. கம்சனை வதம் செய்கிறாரு, பாரத போர் நடக்குது, நியாயமாக இருக்கிற பாண்டவர்கள் பக்கம் நிற்கிறாரு. பகவத்கீதை நமக்கு வருது. எல்லாரும் கிருஷ்ணனையே நினச்சி கிருஷ்ணர் சொல்கிறபடியே கேட்டு கிருஷ்ணர் முன்னாடியே போகிறாங்க. எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை யான் பெறவே என்னதவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். யாரோ ஒருத்தன் எங்கேருந்தோ வந்துடலாங்க, அவன் இடையனோட ஜாதியாக கூட இருந்துடலாம். ஆனால் அந்த ஒருத்தனால் நமக்கு நல்லது நடந்தது, இல்லை நமக்கு நல்லது நடக்கணும்னு அவன் நினச்சான்னா அவனே கூட அந்த கர்ணனாக இருக்கலாம், கிருஷ்ணனாக இருக்கலாம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.